ஓம் ஸ்ரீ அகஸ்திய குருதேவாய நமக. 2025ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 11ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை தைப்பூசம். இந்த தைப்பூசம் என்பது முருகப்பெருமானுக்கு மிக சிறந்த உகந்த நாளாக கருதப்படுகிறது. இந்த நன்னாளில் முருக பக்தர்கள் முருகனுக்கு மாலை அணிந்து விரதமிருந்து பாத யாத்திரைகளுக்காக அறுபடை வீடுகளை நாடி சென்று முருகனுடைய திருவருளை பெற வேண்டி அவர்களுடைய வாழ்க்கையில முன்னேற்றம் அடைவதற்காக வேண்டி முருகனுடைய தரிசனத்தை காண செல்வார்கள். முருகனுக்கு முக்கியமாக செவ்வரளி மாலையும் செவ்வாழை பழம் வைத்து வணங்குவது பண்டைய காலத்திலிருந்து இன்றைய நாள் வரை கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. அப்படி முருகப்பெருமானை வணங்குவதனால நம்மளுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய திருமண தடை, தொழில் தடை, செய்வினை, கண் திருஷ்டி போன்ற சகலவிதமான தோஷங்களும் நீங்கி வாழ்க்கையில் சகல நலமும் வளமும் பெற நம்மளுடைய வாழ்க்கையில் வளருவதற்கு முருகன் அருள்வார் என்பது ஐதீகம். இந்த நாளில் அறுபடை வீடாக இருக்கக்கூடிய எந்த ஒரு முருகனுடைய ஆலயம் சென்று தெய்வத்தை வழிபட்டு வந்தாலும் மிக சிறந்த பலனை இந்த ஆண்டு முழுவதும் அடைவார்கள் என்பது நிதர்சனமான உண்மை என்று சொல்லி தங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.